என கண்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நான் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். உங்க கையில் இந்த வேத புத்தகம் இருக்கா? வேதத்தை மதிக்கிறீங்களா? இன்னைக்கு நிறைய பேருக்கு பைபிள் கையில் இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேருக்கு எதுதான் கையில் இருக்குன்னா செல் தான் கையில் இருக்கு. செல்போனில் தான் பைபிள் படிக்கிறேங்கிறாங்க. அல்லது வேற இன்னும் இதே போல இ மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்கு பாருங்க, எலக்ட்ரானிக் அப்பாரட்டஸ் நிறைய இருக்கு பாருங்க. டேபுங்காங்க, இன்னும் என்னெல்லாமோ சொல்றாங்க, லேப்டாப்புங்கிறாங்க, என்னெல்லாமோ சொல்லுறாங்க பாருங்க. இவைகளெல்லாம் கையில வச்சுக்கிட்டு இதுல தான் பைபிள். ஒரு திருமண வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த திருமண வீட்டில் பேண்ட் செட்டே பெரிய ஒரு பயங்கரமான ஒரு மிகவும் செலவழித்து ஒரு பேண்ட் செட்டை வரவழைத்திருந்தார்கள். அங்கே ஒரு சகோதரர் வந்தார். அவர் தன் கையில் இருந்த ஒன்றை எடுத்தார். பெருசாக இருந்துச்சு, நோட்டு புஸ்தகம் மாதிரி பெருசாக இருந்துச்சு. அதை நோட் பேடுன்னு சொல்லுவாங்க போல, நோட்டு மாதிரி இருந்தது. அதை தூக்கி எடுத்து வைத்துக்கிட்டு அந்த பேண்ட் செட்டை அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றி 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 ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு வந்து நின்று என்கிட்ட கை கொடுத்தார். அவரை பார்த்து கேட்டேன், அவர் ஊழியமும் செய்கிறவர், பைபிள் எங்கேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இதுதான் பைபிள், இதில் தான் பைபிள் இருக்கு அப்படின்னார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இதுதானே ஃபோட்டோ எடுத்துச்சு, இது கேமராவா பைபிளா? ஊழியக்காரர் ஊழியம் செய்கிற உங்களுக்கு ஒன்று வேணும், கையில் பைபிள் இருக்கணும். பைபிள் இல்லாமல் இதை தூக்கிக்கிட்டு இதுதான் பைபிள்னு சொல்கிற பழக்கத்தை முத நிறுத்துங்க. மதுரையில் ஒரு தங்கச்சி வந்தார். ஸ்போர்ட்ஸில் முன்னணியாக நிறைய பரிசுகளை வாங்குறார். ஒரு முகாமில் பேச போயிருந்த அந்த தங்கச்சி அந்த முகாமில் என்னை பார்த்து ஜோம் பண்ணிட்டு போகணுன்னு வந்தார். நிறைய ஸ்போர்ட்ஸில் அதை சாச்சு இதை செய்திருக்கேன், அதை செய்திருக்கேன், அந்த பரிசுலாம் த தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் இருக்குது. கழுத்தில் வேற ஒரு டாலரோட தான் வந்திருந்தா, பரிசு வாங்கிட்டு தான் வந்திருக்கா. அதையும் காட்டினா, இது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஜோம் பண்ண வந்தேன். நான் சொன்னேன், என்னைய ஜோம் பண்ண பார்க்க வந்திருக்கியே, இந்த டாலர்லாம் கொண்டு வந்திருக்க, சரி சந்தோஷம், பைபிள் எங்கேன்னு கேட்டேன். உடனே செல்ஃபோன் எடுத்தா, இதில் தான் நான் டெய்லி பைபிள் வாசிப்பேன். ஆமாம், அந்த ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், அந்த கையும் ஒரு மாடலாக தான் வந்துச்சு. நான் அவளை பார்த்து கேட்டேன், இதில் நீ பைபிளை ஓப்பன் பண்ணால் வலது பக்கத்துலையும் இடது பக்கத்துலையும் கீழையும் மேலையும் ஒன்று ஆடுமே டான்ஸு, என்னையும் ஓப்பன் பண்ணி பாருன்னு.
நீ பைபிளை படிக்கும் போதே அதை ஓப்பன் பண்ணுவியா அல்லது நீ பைபிளை படிப்பியான்னு கேட்டேன். அமைதியாக இருந்தா. இதை நிறுத்து. என்னைக்கு வேதத்தை கையில் தூக்குறியோ அன்னைக்கு தான் உயர்வாய். மறந்துடாதீங்க. பைபிளை தூக்குறதுக்கு வெக்கப்படாதீங்க. செல்போனில் பைபிள் படிக்கன்னு சொல்லாதீங்க, நோட் பேடில் படிக்கன்னு சொல்லாதீங்க. வேதத்தின் மகத்துவங்களை அவர் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். இதை நீங்கள் சுமக்கணும். இதை தூக்கும் போது தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வெக்கப்படாமல் பைபிளை தூக்கணும். நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து பைபிள் இல்லாமல் ஒரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கும் போனதில்லை, காலேஜுக்கும் போனதில்லை, ஒரு ஆஃபீஸுக்கும் போனதில்லை, எங்கேயும் போனதில்லை. நான் சாப்பிட ஹோட்டலுக்கு போனாலும் என் முன்னால் பைபிள் இருக்கும். நான் ஒரு ஆஃபீஸுக்கு போனாலும் என்கிட்ட பைபிள் இருக்கும். பைபிள் இல்லாமல் நான் ஊழியக்காரங்கிறதுனால நான் பைபிளை தூக்கலை. கடைக்கு போனாலும் என் கையில் படிக்கிற நாட்களில் கடையில் போய் ஜாமான் வாங்க எங்கள் அம்மா அப்பா அனுப்பி விட்டாங்கன்னா கையில் பைய எடுக்கிறதோட சேர்த்து பைபிளை தூக்கிக்கிட்டு தான் போவேன். எங்கள் குடும்பமாக கல்யாணத்துக்கு புறப்பட்டா எல்லாரும் சும்மா போனால் என் கையில் பைபிள் இருக்கும். மாணவனாக இருக்கும் போதே நான் பைபிளை தூக்க ஒரு நாளும் வெட்கப்பட்டதில்லை. பைபிள் இல்லாமல் ஒரு இடத்திற்கும் போனதில்லை. ரோட்டில் நின்னா நான் பைபிளை திறந்து தான் படிச்சுக்கிட்டு நிற்பேன். பஸ்ஸுக்கு காத்து நின்னா பைபிளை திறந்து தான் படிச்சுக்கிட்டு நிற்பேன். பஸ்ஸில் டிராவல் பண்ணனா பைபிளை திறந்து தான் வாசித்து கொண்டிருப்பேன். இந்த வேதம் இல்லாமல் நான் எங்கேயும் போறதில்லை. பாட புத்தகங்களோடு என்கிட்ட வேதம் இருக்கும். வேதத்தோடு தான் நான் எங்கேயும் போவேன். இந்த வேதத்தை நான் சுமந்ததுனால தான், சுமக்கிறதுனால தான் ஆண்டவர் இன்னைக்கும் என்னை சுமக்கிறார், என் குடும்பத்தை சுமக்கிறார், தாங்குகிறார். மறந்து விடாதிருங்கள் அவருடைய வார்த்தையை. அவர் அவர் தம்முடைய வேதத்தின் மகத்துவத்தை எழுதி தந்திருக்கிறார். அது அந்நிய காரியமா எண்ணிராதீங்க. இன்னமும் அவர் சொல்லுகிறார், என் வேதத்தை நீ மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி பொற்செல்வன் ஆசீர், கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், பெரிய நாயகபுரம், தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.